நிராயுதபாணியான சுற்றுலா பயணிகள் மீது மட்டுமல்ல, இந்தியாவின் ஆன்மாவின் மீதும் நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல் என அவர் குறிப்பிட்டார். தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகள் நிச்சயம் தப்பிக்க முடியாது. அவர்களின் மீது வலுவான நடவடிக்கை எடுக்கப்படும். தண்டனை குறிப்பிடத்தக்கதாக கடுமையானதாக இருக்கும். பயங்கரவாதிகள் நினைத்து கூட பார்க்காத அளவுக்கு அந்த தண்டனை இருக்கும். அவர்களை இந்த பூமியின் எல்லை வரை நாம் விரட்டி அடிப்போம் என்று மிகவும் கடுமையான வார்த்தைகளில் பிரதமர் மோடி தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த தாக்குதலுக்கு காரணமானவர்கள் கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு தண்டிக்கப்படுவார்கள். இந்த சம்பவத்திற்கு பிறகு நாடு சோகமாகவும் வேதனையாகவும் உள்ளது. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்திற்கு நாங்கள் துணை நிற்கிறோம். நிச்சயமாக இந்த சம்பவத்திற்கு காரணமான பயங்கரவாதிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்று பீகார் மண்ணிலிருந்து நாங்கள் உறுதியளிப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது போன்ற பயங்கரவாத தாக்குதல் மூலம் இந்தியாவின் உணர்வு ஒருபோதும் உடைந்து விடாது. பயங்கரவாதம் நிச்சயம் தண்டிக்கப்படாமல் போகாது.